இந்த முகமது நபி பெண்கள் விஷயத்துல எவ்வளவு வீக்கா இருக்கான்னு பாருங்க. புகாரி ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சுல வாசிக்கிறோம். அப்புறம் என்ன செய்யறாங்க, அனஸ் இப்னு மலிக் அறிவித்தார்கள், நபி அவர்கள் கைபருக்கு படையெடுத்து வந்து அல்லாஹ் கோட்டையை, கமூஸ் கோட்டையை திறந்து விட்ட போது சஃபியா பின் ஹுவை என்பவரின் அழகு பற்றி கூறப்பட்டது. புது மணப்பெண்ணாக இருந்த அவரின் கணவர் கொல்லப்பட்டு விட்டார்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
இவருக்கு தெரியும், இவர் இப்படிப்பட்ட மேப்படியான விஷயத்தை ஐயா வீக்குன்னு சொல்லி தான் சொல்றேன். அழகு பற்றி கூறப்பட்டிருக்கு. நானா சொல்றேன், இந்த ஹதீஸ்ல சொல்லுது. முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுல வாசிக்கிறோம். என்னடா அழகா, அப்படி ஒரு பேரழகியா என்று சொல்லி அழைத்து வரும்படி சொல்றாரு.
சிலுக்கா
இவன் லேடிஸ் விஷயத்துல டிசிப்ளினான கேங்ஸ்டர்.
உடனே திஹியா பொண்ணை அழைத்து வந்தாங்க. ஐயா உக்காந்து நல்லா ஆய்வு செய்யறாரு. சஃபியாவை கண்டதும் பார்த்த ஒரு பார்வையில உணிவு சொல்லிட்டாரு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் திஹியா அவர்களிடம், கைதிகளில் இவரல்லாமல் வேறொரு அடிமை பெண்ணை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். சரி, அப்ப விடுதலை செஞ்சுட்டாரா சஃபியாவை? ஒரு நல்ல மனுஷன் வந்திருக்காரு, அவளை எதுவும் காப்பாத்தினாரா? அதான் தவறு. முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்துல வாசிங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சஃபியாவை அவர்களை என் தாயாரிடம் ஒப்படைத்து இவரை அலங்காரம் செய்க. என்ன அலங்காரம்? கணவனை இழந்து போர்ல விதவையாக்கப்பட்டு இருக்கிறா, அவளை கூட்டிட்டு வந்து பங்கு போட்டு அவளை அலங்காரப்படுத்துறாராம்.
நீ பிள்ளையா?
நான் தான்ப்பா உங்க புள்ள.
ரேவதி பிள்ளையாடா?
அப்பா.
வசந்தி பிள்ளையா?
அப்பா.
கௌசல்யா பிள்ளையாடா?
அப்பா.
டேய், என் பொண்டாட்டி பக்கத்துல இருக்காடா, போடா.
அட பிளே பாய் மவனே.
அல்லாஹ்வின் தூதர் கைபரிலிருந்து மதீனா நோக்கி போர் புறப்பட்ட கல்யாணம் முடிச்சிட்டாரு. கல்யாணம் முடிக்கலன்னு சொல்ல, கல்யாணம் முடிச்சாரு அப்படிதான் வாங்க, கல்யாணத்தை முடிச்சிட்டாரு. இத்த என்னையாச்சு, இத்த என்னாச்சு? இதெல்லாம் தேவையில்லை. அது சட்டம்னா நாங்க எப்படினாலும் வளைச்சு கொடுவோம் சொல்லுவாங்க. நாங்க வந்து எப்படின்னா இது போர் கைதி தானே, இது இத்தெல்லாம் செல்லாது, என்ன தேவைன்னு சொல்லுவாங்க. என்ன காப்பாத்தி ஆகணும்ல, காப்பாத்தி தான் நான் அல்லாஹ் தூதரை பாருங்க, இது கடந்து போறாரு. அலங்காரம் செய்க என்று சொன்னார்கள். அப்படி கைபரிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டாரு. கைபர்ல இருந்து மதீனாவுக்கு போக புறப்படுறாரு. கை அந்த போறதுக்குள்ள பொறுக்க முடியல. என்ன செய்யறாரு கவனிங்க. மதீனா தானே உங்க ஊரு, என்ன செய்யணும்? சஃபியாவை தூக்கியாச்சு. அவளை கூட்டிட்டு போற வரைக்கும் பொறுக்க முடியாமை பாதி தூரத்துல கூட கிடையாது, கைபரை கடந்து வந்ததும், அங்க மதீனாக்கு போற பாதி தூரம் கூட போகல, கைபரை கடந்து வந்ததும் கூடாரத்தை போட்டார்கள், அவரோடு உடல் உறவு கொண்டார்கள் இருக்குது.
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
டேய், என்னடா அப்படி பாக்குற? பகல்ல கூட பாக்காம ஃபர்ஸ்ட் எய்ட் முடி, தூக்கிட்டு போ.
ஏங்க பொறுக்கு தான் என்ன செய்யுது? இல்ல க- அந்த கைபர் போற கைபர்ல இருந்து மதீனாக்கு போற கூட உங்களால பொறுக்க முடியலையே. அவ்வளவு வெறி தானே உங்களுக்கு இருக்குது. இவரை தானே முன்மாதிரியா வச்சிருக்கிறீங்க. முஸ்லீம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல வாசிக்கிறோம். காலையில் புது மாப்பிள்ளையாக இருந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தம்மிடம் ஏதேனும் உத- உணவு வைத்திருக்கலான்னு கேட்கிறாரு. உடனே அடுத்த நாள் எந்த வயசுல புது மாப்பிள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு மைனர் குஞ்சு மாதிரி அடுத்த நாள் கிளம்பி வந்துட்டாரு. யோசிச்சு பாருங்க, முன்மாதிரி லட்சணம்.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
முகமது என்கிறதான ஒரு தவறான நபரைத்தான் முன்மாதிரியாக உங்க அல்லாஹ் சுட்டி காட்டியிருக்கான் என்பதை எங்கள் ஆதாரத்தோடு வைக்கிறோம்.